வணக்கம். இந்த வீடியோவில் JIO நிறுவனம் அதிரடியாக இரண்டு புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தகவல். இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்தியாவினுடைய முன்னணி தொலைத்தொடர்பு சேவை நிறுவனமான ஜியோ தற்போது தனது புதிய ஜியோ ஏஐ தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துகிறது. இந்தியாவில் அதிகமான மக்களால் பயன்படுத்தக்கூடிய தொலைத்தொடர்பு சேவைகளில் ஜியோ முன்னணியில் உள்ளது. தொலைத்தொடர்பு இல்லாமல் ஓடிடி தளம், live T V, fibre, air fibre, payment bank என்று ஜியோ பல்வேறு தொழில்நுட்ப துறைகளில் விரிந்து வளர்ந்துகிறது. சமீபமாக உலக அளவில் செயற்கை நுண்ணறிவு எனப்படும் ஏஐ தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நிலையில் ஜியோ நிறுவனமும் தனது புதிய ஜியோ ஏஐ தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்கிறது. நேற்று நடைபெற்ற ஜியோ ரிலையன்ஸ் வருடாந்திர கூட்டத்தில் இதுகுறித்த அறிவிப்புகளை முகேஷ் அம்பானி வெளியிட்டார். இந்தியா முழுவதும் ஜியோ நானூற்றி தொண்ணூறு மில்லியன் பயனாளர்களை பயன்படுத்தி வரக்கூடிய நிலையில் உலகின் மிக நீண்ட மொபைல் டேட்டா நிறுவனமாக ரிலையன்ஸ் ஜியோ வளர்ந்துள்ளது. தற்போது நூற்றி முப்பது மில்லியன் ஜியோ பயனாளர்கள் ஜியோ ட்ரூ ஃபைவ் ஜி சேவையை பயன்படுத்தி வருகிறார்கள். ஜியோ தற்போது தனது செயற்கை நுண்ணறிவான ஜியோ பிரெயினை உருவாக்கியுள்ளது. இது ஏஐ தொழில்நுட்பத்தின் அனைத்து சாத்தியக்கூறுகளையும் பயனர்களுக்கு வழங்கும். மேலும் வரும் தீபாவளியில் ஜியோ ஏஐ உடன் கூடிய நூறு ஜிபி இலவச கிளவுட் ஸ்டோரேஜ் சலுகை ஜியோ பயனர்களுக்கு வழங்கப்பட உள்ளது. மேலும் ஸ்மார்ட் டிவிகளுக்கான ஜியோ ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் சேவை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இது four K U H D Dolby Atmos, Dolby Vision support செய்யக்கூடிய வசதிகளை வழங்கும் என கூறப்பட்டிருக்கிறது. ஜியோ நிறுவனம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ள இந்த இரண்டு புதிய அறிவிப்புகள் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.